Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி வந்து நான் நிறைய வச்சுருக்கேன். இந்த மல்லிகைப்பூ செடியை நம்ம வந்து கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது தழைச்சி, அதாவது ஃபுல்லாக வந்து அது சிம்பு விட்டு தழைஞ்சி வர்றதுக்கே பதினஞ்சு நாள் எடுக்கும். ஆனால் நான் வச்ச செடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு நாள் நாலு நாள்லேருந்து ஒரு ஆறு நாளுக்குள்ளே அந்த செடி ஃபுல்லாக சிம்பு விட்டு சூப்பராக வந்து க்ரோத் ஆகி வந்திருக்குது. இதுக்கு நான் என்ன உரம் கொடுத்தேன், இதை நான் எப்படி பராமரித்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இது வந்து வீட்டில் மல்லிகைப்பூ செடி வச்சு வளர்க்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம போர்ட்டிகோலில் வச்சுருந்த அந்த மல்லிகைப்பூ செடி, அடுக்கு மல்லி, ஒத்த மல்லி எல்லாமே இருக்குது, முல்லைப்பூ செடி எல்லாமே நிறைய லைனாக வச்சுருக்கேன் இல்லையா? அதை எல்லாமே நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டேன். அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து வீடியோவாக கொடுத்தேன். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு எப்படி மண் கலவைனா சேர்த்து கொடுத்தேன் அப்படிங்கிறத பற்றியும் நான் அந்த பதிவில் சொல்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள், அடுத்து லாஸ்ட்டில் காட்டியிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த செடி எப்படி இப்போது போன வாரம் நான் சனிக்கிழமை தான் வந்து அதை நான் கட் பண்ணி விட்டேன். அந்த வேலை தான் ஃபுல்லாக அந்த சனி ஞாயிறு ரெண்டு நாள் செஞ்சேன் அந்த வேலை. அதை நான் உங்களுக்கு முழு பதிவாகவே நான் வந்து கொடுத்துருப்பேன். ஆனால் இன்றைக்கி சனி ஞாயிறு வந்து அந்த எட்டு நாளுக்குள்ளே அந்த செடி எவ்வளோ தழைஞ்சு வந்திருக்கு. ஒரு நாலு நாள்ல இருந்து அது சிம்பு விட ஆரம்பிச்சது. இதெல்லாம் உண்மையாலுமே ரொம்ப மிராக்கள் தான். பதினஞ்சு நாள் எடுக்கும் ஒரு செடியை வந்து கம்ப்ளீட்டாக, அதாவது ஒரு இலை கூட இல்லாமல் கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து மறுபடியும் அது வந்து புதுசாக துளிர் விடுறதுக்கு பதினஞ்சு நாள் எடுக்கும். ஆனால் நான் வச்ச செடி பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாளே துளிர் விட்டு அழகாக வர ஆரம்பிச்சுது. அதை அப்படியே பார்க்கலாம். இப்போது நான் வந்து போர்ட்டிகோவில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கார்டனுக்குள்ளே வந்துட்டேன். இது வந்து ஃபுல்லாக வந்து இது அடுக்கு மல்லிப்பூ வந்து, அடுக்கு மல்லினா ஒரு நாலு அடுக்கு அஞ்சு அடுக்கு மல்லி. இது இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தழைஞ்சிருந்தது. இப்போ வந்து இனிமே தான் வந்து மல்லிகைப்பூ சீசன். இந்த வெயிலுக்கு தான் நிறைய பூக்கள் வந்து அதிகமாக கொத்து கொத்தாக பூக்க ஆரம்பிக்கும். அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த செடி இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மல்லிகைப்பூ செடி இருக்குது அது. அப்புறம் முன்னாடி வேலியில் வந்து படர்ந்து போய் ஒரு செடி இருக்கும்ல, அதுலலாம் போன வருஷம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பூ பூக்கும் அந்த வேலியில் படர்ந்துருந்த பூச்செடியில். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த வேலியில் படர்ந்திருந்ததையே கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன். ஃபுல்லாகவே படர்ந்து மேலே வரைக்கும் போச்சா, அதை எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு இப்போ குத்துச்செடியாக பூக்கட்டும் அப்படிங்கிறக்காக கீழே வரைக்குமே மட்டமாக கட் பண்ணி விட்டுட்டேன். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே உள்ள செடியை ஃபுல்லாக வந்து இந்த கிளைகள் எல்லா கிளைகளையுமே வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். எப்போதுமே நம்ம வந்து ஒரு செடியை வந்து பராமரிக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய உரம், இயற்கை உரம், தொழு உரம், அப்புறம் பார்த்திங்கன்னா கெமிக்கல் உரம், இதுதான் நம்ம வந்து கொடுத்து வளர்ப்போம். உண்மையாலுமே இந்த இயற்கை உரம் கொடுக்குறப்போ அதோட க்ரோத் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா மீஷோவில் வந்து நான் வந்து பூஸ்டர் லிக்விட் அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கியிருந்தேன், பிளான்ட் பூஸ்டர் அப்படின்ட்டு.
அது பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு வேளை அந்தளவுக்கு க்ரோத்திங் கொண்டு வந்துச்சா என்னங்கிறது எனக்கு தெரியல. ரொம்பவுமே வித்தியாசமாக செடி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தழைஞ்சு வந்திருக்குது, பெரிய ஒரு ஆச்சரியம்தான். இப்போ இந்த செடியிலே பாருங்கள், ஒரு இலை கூட இருக்காது, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கட் பண்ணிடுவேன். இதே இப்போ இப்போ நாலு நாள் கழிச்சு நான் இப்போ மறுபடியும் உரம் கொடுக்க போகிறேன். அப்போ பாருங்கள், இந்த செடி வந்து அப்படியே குட்டி குட்டியாக மொட்டு மொட்டாக ஒவ்வொரு கண்ணுக்கிட்டையும் அப்படியே வெடித்து குட்டி குட்டி சிம்பாக அப்படியே வந்து புது அந்த தளிர் வந்து வர ஆரம்பிக்குது. நான் மீஷோவில் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா ஒரு லிக்விட், அது வந்து நான் அன்னைக்கு காட்டியிருப்பேன். இதில் வந்து உங்களுக்கு நான் அது காட்டலை. அன்னைக்கு போர்ட்டிகோவில் கம்ப்ளீட்டாக வந்து அந்த செடியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உரமாக கொடுக்கும்போதே நான் வந்து காட்டியிருப்பேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்து கட் பண்ணி விட்டுட்டு கலவை மண் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் என்ன போட்டேன் அப்படின்னா போர்ட்டிகோவில் உள்ள செடிக்கு நான் அப்படியே வந்து காட்டுவேன் பாருங்கள். அந்த செடிக்கு எப்படி கொடுத்துருந்தேன்னா பாதி மண்ணை ஃபுல்லாக எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட அதெல்லாம் ஒரு ஆறு வருஷம் செடி இருக்கும், ஆறு ஏழு வருஷம் செடி இருக்கும். பக்கெட்லேயே வச்சு வச்சு மாற்றி மாற்றி அங்கே இங்கேயும் நம்ம கோட்ரஸ் எல்லாம் வீடெல்லாம் மாறி மாறி போகிறப்போ எல்லா பக்கமும் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போயிட்டு இப்போ தான் ஓரளவுக்கு வந்து இருக்கிறோம். அப்படிங்கிறப்போ அந்த செடிகளில் உள்ள பாதி செடியெல்லாம் தொட்டியெல்லாம் உடஞ்சி காஞ்சி போய் ஒரு மாதிரி வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய செடிகளை அப்படியே பாதுகாப்பாக பராமரிச்சுட்டு வந்தேன். இப்போ அதில் உள்ள மண் கலவையை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா புதுசாக வந்து தளிர் விடணும், அந்த செடிகளுக்கு நல்ல ஒரு சத்துக்கள் கிடைக்கணும், உயிரோட்டமான வந்து உயிர் ஊக்கி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதில் உள்ள பழைய மண் மண் இருக்குது இல்லையா, அதை வேறு அளவுக்கு ஒரு அளவுக்கு வேறு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அந்த மண்ணை ஃபுல்லாக எடுத்துடணும். எடுத்துகிட்டு நான் எப்படி பண்ணேன்னா பாதி மண்ணை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ஆட்டு தொழு உரம் அது கலந்து போட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் புதுசாக மண் இருக்கு இல்லையா, புது மண், அதையும் போட்டேன். செம்மண் தான் இருந்தது, அதையும் கலந்து அந்த தொழு உரத்தோடு போட்டு நல்லா வந்து மூடி வச்சுட்டேன். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு உரம் கொடுத்தது வந்து டிஏபி உரம் தான் நம்ம கொடுக்கணும். மல்லிகைப்பூ செடிக்கு வந்து பெரும்பாலும் டிஏபி தான் கொடுப்பாங்க. நான் வந்து அன்னைக்கு கொடுக்கல டிஏபி உரம், கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் கழிச்சு. ஏன்னா ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு இலை இல்லாமல் கூட நான் கட் பண்ணி விட்டுட்டேன். தரையில் வைக்கக்கூடிய செடி அப்படின்னா கூட நம்ம உடனே கொடுக்கலாம், ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த தண்டோ வேரோ வந்து கருகி போகாது. ஆனால் நம்ம பக்கெட்டுக்குள்ளே வச்சுருக்க செடிக்கு வந்து கட் பண்ணி விட்ட உடனேயே நம்ம வந்து அதை கொடுத்தோம், டிஏபி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் வெயிலும் வேறு வெயில் இருக்கா, அதனால் வந்து நான் கொடுக்கல. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து தான் நான் வந்து கொடுத்தேன். அப்போ நான் வந்து என்ன கொடுத்தேன் அப்படின்னா அந்த பிளான்ட் பூஸ்டருங்கிற அந்த லிக்விட் வந்து ஒரு ரெண்டு ட்ராப் வந்து ஒரு ஒரு கப்பு தண்ணியில், ஒரு லிட்ரு தண்ணி இருக்கும், அதில் ரெண்டு ட்ராப் கலந்துட்டு தான் அதில் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதனால் அதே மாதிரி தான் ஒவ்வொரு பக்கெட்டுக்கும் அந்த ரெண்டு ட்ராப் கலந்து கலந்து ஒவ்வொரு கப்பு வந்து ஊற்றி விட்டுட்டேன்.
அதுக்கப்புறம் நாலு நாள் கழித்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சம் வந்து அந்த டிஏபி உரம் இருக்குதுல்ல, அதை உரமாக போடாமல் அதை வந்து பக்கெட்டில் முதல் நாளே போட்டு என்ன பண்ணேன், நல்லா வந்து அந்த உரத்தை வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு செடிக்குன்னா ஒரு ஸ்பூன் போடுவோமா, இப்போ இத்தனை ஒரு ஆறு ஏழு செடி இருக்குது அப்படின்னா ஒரு கை நிறைய போட்டுட்டு நல்லா ஒரு அரை பக்கெட் தண்ணி பிடிச்சி நல்லா ஊற வச்சுட்டேன். அது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நல்லா கொல கொலன்னு ஃபுல்லாக வந்து ஊறி அந்த கலரே மாறி இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, மறுபடியும் ஒரு அரை பக்கெட்டு தண்ணி கலந்துட்டு அப்படியே எல்லா செடிக்கும் வந்து அந்த பக்கெட்டில் வச்ச எல்லா மல்லிகைப்பூ செடிக்கும் ஊற்றி விட்டேன். ஏன் டிஏபி உரத்தை வந்து அப்படியே போடாமல் நான் வந்து கரைச்சி அதை வந்து லிக்யூடாக்கி போட்டேன் அப்படின்னா, அப்படி போட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து அந்த வேர்களுக்கு வந்து சத்துக்கள் வந்து அதிகமாக போகும். அப்படிங்கிறப்போ அது சீக்கிரம் வந்து தழைய ஆரம்பிக்கும். இதே இது நம்ம டிஏபி உரத்தை அப்படியே வந்து அது குருணை குருணையாக தான் இருக்கும் பிளாக் கலரில், அதை அப்படியே போட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது கரைஞ்சி அதோட சத்துக்களை எடுக்கிறதுக்கு லேட் ஆகும். இப்போ தண்ணி நின்றுட்டே இருந்தது அப்படின்னா அது வந்து உடனே வந்து கரைஞ்சிரும். இது வந்து நம்ம பக்கெட்டில் ஊற்றுறதுனால தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அது வந்து ஃபில்டர் ஆகி வெளியில் வந்துடும். ஏன்னா அந்த சுற்றி ஹோல்ஸ் இருக்கிறதுனால. அப்போ அது என்ன ஆகும், நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறதுக்கு லேட் ஆகும். அப்போ நம்மளுக்கு உடனே அந்த சத்துக்கள் வந்து செடிக்கு கிடைக்கணும் அப்படின்னா டிஏபி உரத்தை நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்துட்டு நான் சொன்னது மாதிரி நல்லா ஒவ்வொரு கப்பு எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விட்டேன். அது பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள்லேயே வந்து அவ்வளவு க்ரோத்திங், புது புது அப்படியே சிம்பு விட்டு அவ்வளோ சூப்பராக வந்தது. எப்போதுமே நம்ம செடிகளை கட் பண்ணி விடும்போது ஒரு கொஞ்சமாவது வந்து தளிர் வச்சு தான் நம்ம வந்து அந்த இலைகள் வச்சு தான் கட் பண்ணி விடணும். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு இலை கூட வேண்டாம், ஏன்னா எல்லாமே முத்தி ஒரு மாதிரி பழுத்து போச்சு. இப்போ இந்த செடி இப்போ நான் கொத்தி விட்டுட்டு இருக்கேன்ல, இது கூட ஓரளவுக்கு பச்சை பசேல்னு இருந்தது. ஆனால் பக்கெட்டில் உள்ள செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இலைகள் வந்து அடர்த்தியே இல்லாமல் எல்லாம் பழுத்து போய் அப்படியே நீள நீளமாக வளர்ந்து போயிருந்தது. அதனால தான் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கார்டனுக்குள்ளே உள்ள செடி, இதையுமே நான் வந்து ஒரு இலை இல்லாமல் ஃபுல்லாக அந்த தண்டு மட்டும் இருக்கிற அளவுக்கு மட்டும் விட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே வந்து எல்லா செடிகளையுமே கட் பண்ணி விட்டுட்டு அன்னைக்கு வந்து நான் வந்து உரம் கொடுக்கல. அன்றைக்கி வந்து கட் பண்ணி விட்டவுடனே தண்ணி மட்டும்தான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி காலையில் தான் உரம் கொடுத்துருக்கேன் இந்த செடிகளுக்கு. பக்கெட் செடிகளுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து கொடுத்துட்டேன். அந்த செடி வெட்டி விட்டு நாலு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன சாட்டர்டேயா இப்போ சண்டே ஆயிடுச்சு, ஏழு நாள் ஆயிடுச்சு. இந்த ஏழு நாளில் அந்த செடி செம்ம சூப்பராக தழைஞ்சு வந்துடுச்சு. நான் கூட வெயிலில் கருகி போயிடுமோ, ஒரு இலை கூட இல்லாமல் கட் பண்ணி விட்டுட்டோமே அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் அந்த கொடுத்த அந்த உயிரோட்டமான அந்த உரம் அவ்வளோ சூப்பராக வருது. ஒருவேளை அந்த லிக்யூடுனால தான் அப்படி தழைஞ்சுதா என்னங்கிறது தெரியல. நான் வந் நீங்கள் கமெண்ட்ஸில் அதை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் அதை வந்து தனியாகவே உங்களுக்கு ஒரு பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். உண்மையாலுமே அது எல்லா செடிக்கும் நல்ல ஒரு உயிரூக்கியாக இருக்குது, நல்ல உயிரோட்டம் வந்து அந்த செடிகளுக்கு கொடுக்குது, அதோட வேர்களுக்கு. எப்போதுமே வந்து வேர்கள் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தது அப்படின்னா செடிகள் வந்து க்ரோத்திங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்லிகைப்பூ செடி எப்போதுமே நல்ல ஒரு வெயிலில் வைக்கணும். ரொம்ப நிழல் உள்ள இடத்துல வச்சாலும் பூக்காது, அது ஃபுல்லாக அப்படியே தளைஞ்சிக்கிட்டே தான் வருமே தவிர பூக்கள் வந்து பிடிக்காது. அதே போல் நல்ல வெயிலில் உள்ள இடத்துல வைக்கணும். தண்ணியுமே அது எந்த டைம் கொடுக்கணும் அப்படின்னா காலையில் வந்து கொடுத்துடணும். ஒரு பத்து மணிக்குள்ளே வந்து மல்லிகைப்பூ செடிகளுக்கு தண்ணி கொடுத்துடணும். நிறைய தண்ணி எப்போதுமே நம்ம கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. அதோட ஈரப்பதம் இருக்கிற அளவுக்கு பார்த்துக்கிட்டால் மட்டும் போதும். அடிக்கடி நம்ம தண்ணி ஊற்றிட்டே இருந்தாலும் செடி வந்து பூக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் இந்த இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் வந்து மொத குடியிருந்த பக்கத்தில் ஃபுல்லாக சத்தியமங்கலத்தில் பக்கத்தில் ஒரு வீட்டில் குடியிருந்தோம். அவங்க வந்து மல்லிகைப்பூ தோட்டம் வச்சுருந்தாங்க. தோட்டம்னா நம்ம வாசலுக்கு முன்னாடியே ஃபுல்லாக தோட்டமாக இருக்கும். ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கராவுக்கு மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அப்பா வந்து காலையிலே போய் தண்ணி எடுத்து விடுவார் அந்த செடிகளுக்கெல்லாம். அடுத்து ரெண்டு மூணு நாள் நல்லா காய போட்டுருவாங்க. அடுத்து மறுபடியும் வந்து தண்ணிகளுக்கு வந்து செடி விடுவாங்க. அப்போ தான் ஈடு நல்லா கொடுக்கும் சாமி அப்படின்னு சொல்லுவார். அப்படி அந்த அந்த டயத்தில் தான் தண்ணி விடணும் இந்த மல்லிகைப்பூ செடிகளுக்கு. இது எல்லாமே நல்லா ஒரு குத்து செடி தான். இதை நல்லா பராமரிச்சோம் அப்படின்னா கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும். போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ பறிப்பேன். நான் உங்களுக்கு வீடியோலேயே நான் காட்டியிருப்பேன். ஈவினிங் ஆனால் ஒரு கப்பு பூவெல்லாம் பறிச்சிருக்கிறேன். ஒரு முளை ஒன்றரை முளை பூவெல்லாம் பிடிக்கும் எல்லா செடிகளையும் பறித்தேன் அப்படின்னா. இப்போ இந்த செடிக்கு வந்து ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து போன வாரம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து அந்த செடிகள்லாம் பண்ணேன்னா, இது வந்து செவ்வாய்க்கிழமை போல் தான் இந்த வேலையை செஞ்சேன். அதாவது கார்டனில் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ரோம் பண்ணி விட்டது, அதாவது கவாத் பண்ணி விட்டது. அது செவ்வாய்க்கிழமை செஞ்சேன். ஆனால் உரம் வந்து இன்றைக்கி காலையில் தான் கொடுத்தேன் இப்போ இந்த செடிகளுக்கு. இது வந்து டிஏபி உரம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டாவே போதும். நான் வந்து இது வாங்கி ரொம்ப வருஷமாச்சு, கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆச்சு. இந்த செடி இங்கே பக்கெட் செடிகளுக்கெல்லாம் போடுறதுக்காக வாங்கி வச்சுருந்தேன். ஒரு வருஷம் ஆச்சு. அதோட வந்து அந்த எஃபெக்ட் கம்மியாக தான் இருக்கும், குறைஞ்சிருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தான் போட்டேன். இன்னொன்று வந்து தரை செடிகளுக்கு அதிகமாக நம்ம போட்டு தண்ணி விடும்போது அது ஈவனாக எல்லா பக்கமுமே அந்த தரை செடியில் அந்த சத்துக்கள்லாம் போகும். அதனால் வந்து பயமில்லாமல் போடலாம். ஆனால் பக்கெட் செடிகளுக்கு நம்ம அளவாக தான் போடணும். ஏன்னா அந்த வட்டத்துக்குள்ளே தான் அந்த வேர்கள் இருக்கும். ஆனால் இதுக்கு அப்படி கிடையாது, இது சுற்றி வேர்கள் இருக்கும் இல்லையா. இது பாருங்கள், இதுவுமே அடுக்கு மல்லி தான். இது வந்து க்ரோ பேக்கில் இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சோண்டு தொழு உரம் அன்னைக்கு கொடுத்தப்ப துளியூண்டு போட்டு விட்டேன். அந்த லிக்யூடு வந்து துளியூண்டு ஊற்றி விட்டேன். அதுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பூ பிடிச்சிருக்குது அப்படின்ட்டு. ஆனால் நல்ல வெயில் கொ வெயிலில் கொண்டே வச்சோம் அப்படின்னா இன்னும் நிறைய பூக்கள் பிடிக்கும். ஆனால் இதெல்லாம் தூக்கி கொண்டே இன்னும் மேலே வைக்கணும், மொட்டை மாடியில் கொண்டே வைக்கணும். பாதி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டுருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொண்டுட்டு போகணும். இது வந்து ஒரு மல்லிகைப்பூ செடி. மொதல் அந்த பந்தலுக்கு பக்கத்தில் அந்த கம்பி வேலி பக்கத்தில் படர்ந்து இருந்ததுன்னு சொன்னல, அதுதான் மொதல் ஃபஸ்ட்டு நான் காட்டின செடி. எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாகவே கட் பண்ணி விட்டுட்டேன். இனி அடுத்து பாருங்கள் அதில் எப்படி பூ பிடிக்க போகுது அப்படின்னு. அதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். நம்ம வந்து இடம் இருக்குது அப்படின்னா நம்ம இது மாதிரி வந்து தரையில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் இடம் இல்லாதவங்க இந்த பூச்செடிகளை எல்லாம் வந்து மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாம். நல்லா வந்து வெயில் உள்ள இடத்துல வச்சு வளருங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட் வீட்டிலலாம் இருக்கீங்க அப்படின்னா நாம் மொட்டை மாடியில் கூட வச்சு வளர்த்திக்கலாம். இப்போ அந்த செடிகளுக்கு கார்டனில் உள்ள மல்லிகைப்பூ செடி எல்லாத்துக்குமே வந்து உரம் கொடுத்து தண்ணியெல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இது பாருங்கள், இதுதான் அந்த பக்கெட் செடி. கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளில் எந்த அளவுக்கு வந்து தழைஞ்சு வந்திருக்குது பாருங்கள். ஏழு நாள் வர்றதுங்கிறது அவ்வளோ ஒரு அதிசயம் தாங்க. பதினஞ்சு நாள் எடுக்கும் ஒரு செடியை கட் பண்ணி விட்டோம்னா. மல்லிகைப்பூ செடி வச்சு டிப்ஸு சொல்கிறவங்க, செடிகள் வச்சு வளர்க்குறவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் ஆகும்பாங்க துளிர்த்து வர்றதுக்கு. ஆனால் நம்மளது ஏழு நாள்லேயே இந்த அளவுக்கு துளிர்த்து வந்திருக்குது பாருங்கள். நல்லா அந்த செடி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி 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 குட்டியாக அந்த அரும்புகள் விட்டது மாதிரி அது அப்படியே குட்டி குட்டியாக துளிர்த்து வந்திருக்குது. எல்லா செடியுமே வெட்டி விட்ட முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி எல்லாமே சூப்பராக தழைஞ்சு வந்துடுச்சு. மல்லிகைப்பூ வந்து யாருக்கு தான் பிடிக்காது? எல்லா பெண்களுக்குமே மல்லிகைப்பூ பிடிக்கும். அதுவும் எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெரும்பாலும் நான் வந்து சாமிக்கு தான் பறித்து வைப்பேன், தலையில தான் வச்சுக்க மாட்டேன். சுவாமிக்கு பறித்து கொண்டு வைப்பேன். அப்படியே வீடே அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இன்னொன்று நான் வீ போர்ட்டிகோலில் வச்சு வளர்க்குறதுனால இங்கே பூக்கும் போதே ஒரு பூவை நம்ம பறிக்காமல் விட்டோம்னா காலையில் எழுந்திரிச்சோம்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோ ஃபுல்லாக நிலைவாசல் ஃபுல்லாக ஒரே மணமாக இருக்கும். அந்த வாசம்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனாலேயே நான் வந்து இங்கே முன்னாடி வந்து செடிகள் வச்சு வளர்த்துருக்கு வளர்த்திட்டுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த லிக்விட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து தனியாகவே ஒரு பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே.